இலங்கை அரசாங்கம் விடுக்கும் செய்தி: கட்டாரிற்கு இலங்கை பணியாளர்கள் செல்வதில் தடையில்லை. கட்டார் மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ள போதும் கட்டார் அரசு நிலையாக உள்ளதாகவும் இதனால் இலங்கை பணியாளர்கள் கட்டாருக்கு அனுப்பப்படுவது வழமையாக இடம்பெற்று வருவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் மனுஷா நாணயக்கார தெரிவித்துள்ளார். கட்டார் அரசு உறுதியான நிலையில் இருப்பதால் அங்கு ஏற்பட்ட உணவு தட்டுப்பாடு பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் கட்டாரில் தங்கியுள்ள இலங்கை பணியாளர்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என்றும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கட்டார் நாட்டிற்குள் காணப்பட்ட விமான போக்குவரத்து பிரச்சினையும் வழமையாக திரும்பியுள்ளதாகவும் எனவே இலங்கை பணியாளர்கள் கட்டாரிற்கு அனுப்பும் பணி வழமை போல் இடம்பெற்று வருவதாகவும் பிரதியமைச்சர் மனுஷா நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கை அரசாங்கம் விடுக்கும் செய்தி: கட்டாரிற்கு இலங்கை பணியாளர்கள் செல்வதில் தடையில்லை. எமது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.